அய்யம்பேட்டை டெல்டா ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா பாபநாசம் அருகே உள்ள சூலமங்கலம் சாலையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்வு நடைபெற்றது. புதிய தலைவராக பி. சங்கர், செயலாளராக கே. கோபால், பொருளாளராக எஸ். சுதாகர் மற்றும் இதர நிர்வாகிகளும் பதவியேற்றுக் கொண்டனர். மண்டலம் இருபதின் உதவி ஆளுநர் எம். சுப்பிரமணியன் புதிய உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து வைத்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர் பி. எஸ். ரமேஷ்பாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரையும் ஆலோசனையும் வழங்கினார். புதிய நிர்வாகிகளுக்கு ரோட்டரி சங்க நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள் என பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அய்யம்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற ஆறு மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையும், வீரமாங்குடி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ரூபாய் இருபதாயிரம் மதிப்பீட்டில் இன்வெர்டர் பேட்டரி செட்டும், போலியோ நிதியாக ரோட்டரி சாதிக் பாட்ஷா மூலம் ரூபாய் ஒரு லட்சமும் மற்றும் இருநூறு நபர்களுக்கு மரக்கன்றுகளும் நலத்திட்டங்களாக வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், முத்துக்குமரன் உட்பட ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சார் சார் கேமரா பாரு.
லியோன் சார் அவர்களுக்கு முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த டிஸ்ட்ரிக்ட் மென்டார் அண்ணன்.
சங்கத்திலிருந்து வருகின்ற ரோட்டரி நண்பர்கள், அது மட்டும் இல்லாமல் லயன்ஸ் சங்கத்திலிருந்து வருகின்ற லயன்ஸ், ரோட்டரி சங்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது நாலாவது தலைவர் நான். இந்த நாலாவது தலைவரில் வந்து நான் என்ன நான் தலைவர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளோட.
கை கால் இழந்தவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக, அதாவது நீங்கள் சென்னையில் ஒரு ஜெயின் சங்கம் நீங்கள்.